எப்பொழுதும் மக்களுக்கு தேவையான இடங்கள்ல நலத்திட்ட உதவிகளை செய்வதை வழக்கமாக வைத்திருக்கிறார்கள் தமிழக வெற்றி கழகத்தினர். தற்போதுதான் தமிழக வெற்றி கழகத்தின் இரண்டாம் ஆண்டு தொடக்க விழா நடைபெற்று முடிந்தது. இந்த விழாவில் விஜய் பேசியது, ஆதவ் அர்ஜுனா பேசியது, குறிப்பாக பிரசாந்த் கிஷோர் பேசியது அப்படின்னு இவர்கள் அனைவரும் பேசியது தற்போது வரை அரசியல்ல ஒரு விவாத பொருளையும் பரபரப்பையும் ஏற்படுத்தி இருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டசபை தேர்தலை ஒட்டி பல்வேறு நடவடிக்கைகள்ல தமிழக வெற்றி கழகத்தினர் ஈடுபட்டு வருகிறார்கள். தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள இருக்கிறார். இது ஒரு புறம் இருக்க, மற்றொரு பக்கம் நிர்வாகிகள் மக்களுக்கு தேவையான நலத்திட்ட உதவிகளை செய்து வருகிறார்கள். ஏற்கனவே விஜய் மக்கள் இயக்கமாக இருந்த போதே பல்வேறு இடங்கள்ல தமிழ்நாட்டுல நிறைய இடங்கள்ல நலத்திட்ட உதவிகளை விஜய் ரசிகர்கள் செய்து வருவார்கள். முக்கியமாக மாணவ மாணவிகளுக்கு, ஏழை எளியோருக்கு உணவு வழங்குதல், குளிர்காலத்துல அவர்களுக்கு போர்வை வழங்குதல் உள்ளிட்ட எக்கச்சக்கமான உதவிகளை செய்து வருகிறார்கள் விஜய் ரசிகர்கள். அதே போலதான் தமிழக வெற்றி கழகம் என்ற கட்சியை தொடங்கியதிலிருந்தும் இன்னும் அவர்களினுடைய நலத்திட்ட உதவிகளானது பல்வேறு இடங்கள்ல அதிகமாக செய்யப்பட்டு வருகிறது. இப்படி இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில தான் தமிழக வெற்றி கழகத்தின் இரண்டாம் ஆண்டு துவக்க விழாவை முன்னிட்டு, அதாவது கட்சி தொடங்கி இரண்டாம் ஆண்டில் அடியெடுத்து வைத்திருக்கிறார்கள். இதனை முன்னிட்டு ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை நெல்லை மாவட்டத்துல செய்திருக்கிறார்கள். அந்த வகையில நெல்லை டவுன் பகுதியில இருக்கக்கூடிய ஆதரவற்றோருக்கு தமிழக வெற்றி கழகம் சார்பாக சிக்கன் பிரியாணி உடன் கூடிய அசைவ விருந்து வழங்கப்பட்டிருக்கிறது. அங்கு மனநலம் பாதிக்கப்பட்டு இருந்தவர்களுக்கும் உணவு வழங்கி இருக்கிறார்கள். இது மட்டுமல்ல, ஒரு மாதத்திற்கு தேவையான பிஸ்கட் பாக்கெட்டுகள், பேரிச்சம்பழம் உள்ளிட்ட சத்தான பொருட்களுமே வழங்கப்பட்டிருக்கிறது. இதனை நெல்லை மாவட்ட தமிழக வெற்றி கழக நிர்வாகிகள் செய்திருக்கிறார்கள். இந்த நிகழ்வுல நெல்லை மாவட்ட தமிழக வெற்றி கழக நிர்வாகிகள், தொண்டர்கள் என பலருமே கலந்து கொண்டிருக்கிறார்கள். நாள்தோறும் மக்கள் பணியில் ஈடுபட்டிருக்கக்கூடிய தமிழக வெற்றி கழகத்தினருக்கு பல்வேறு தரப்பிலிருந்து பாராட்டுகளுமே குவிந்து வருகிறது.